இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சென்னையில் நடந்துட்டு இருக்காங்க ஆனா அதையும் தாண்டி நம்மளோட வந்து இந்த லான்ச் பெரிய விஷயமா ஆக்கணும்னு வந்திருக்காரு தேங்க்யூ சோ மச் நடுல பிளீஸ் நிக்கிறவங்க உட்காருங்க வந்து எல்லா இடமும் சேரணும் அதற்கு எல்லாம் வந்து முதல் கட்டமாக நீங்க டவுன்லோட் பண்ணி நீங்க இதை வந்து பரப்புற தான் நடக்கும் ஏன்னா வந்து ஆப்பை பற்றி பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் நல்ல ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள ஒரு ஆப்பாக இருக்கும் இந்த ஃபார்ம் தெரியுது இந்திய டீம் எங் வாப்பிரிட் டீம் இருக்குது அதை எல்லாருக்கும் என்னுடைய மனமாந்தம் வாழ்ந்து சொல்லி இந்த ஆப்பில் வந்து மேல மேலும் வளரணும் ஏற்பட வந்து நீங்க வந்து இந்த ஸ்டேடியத்துல நடத்தணும் நீங்கள் டெல்லியில் கண்டிப்பாக இது ஒரு பெரிய லெவல்ல ஒரு சக்ஸஸ் மீட்டாக நீங்க வந்து கண்டிப்பாக நடத்தணும் என்று நான் எல்லாரும் வாழ்த்துக்கிட்டு நீங்கள் வந்தா எல்லாருக்கும் என்னுடைய மனமாந்தம் நன்றிகளை சொல்லிக்கிறேன் தேங்க் யூ நண்பர் எல்லாருக்கும் பாருங்க இன்னைக்கு வந்து இந்த டாக்ஸினா இந்த ஒரு ஆப்போடைய லான்ச்சில் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த டாக்ஸினா ஆப் வந்து என்னன்னா வந்து ஒரு பேசஞ்சரையும் ஒரு டிரைவரையும் இணைக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான் என்ன இந்த ஆப்போட ஸ்பெசிபிகேஷன்ஸ் என்ன ஸ்பெஷாலிட்டி எல்லாம் ஊர்ல இல்லாத ஆப்பா அப்படின்றத இதோட ஸ்பெஷல் என்னென்னா வந்து ஒன்றும் ஃப்ளெக்சிபிலிட்டி நிறைய கொடுத்துருக்குறாங்க அதாவது வந்து ஒரு டாக்ஸியை வந்து அந்த டிரைவரே வந்து அவங்களுடைய ரூட் பிளானை மட்டும் இல்லை ப்ரைசிங்க வந்து நிர்ணயிக்க வளர்ப்புக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனை கொடுத்திருக்கிறாங்க அவரு புது வெற்றி இது இந்த டீம் வந்து வெற்றி துறையான மனமா அந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் ஏன்னா ஒரு எங்கன் வைப்ரன்ட் டீம் அதாவது வந்து ஒரு இந்த ஆப் வந்து ஒரு சேவை ஓரியண்டடாக வந்து கொண்டு போகணும் எல்லாருக்கும் ஒரு ஈஸி ஆக்சசபிளாக இருக்கணும்ன்ற ஒரு நோக்கத்தோடு இது கொண்டு வந்திருக்காங்க இது எல்லா ஓட்டுநர்களுக்கும் ஒரு பயனுள்ள ஆப்பாக இருக்கும் ஸோ இது தாழ்வையான இது வந்து எல்லா ஓட்டுநர்களும் இதை வந்து பயன்படுத்தணும்னு கேள்வி டாக்ஸினா ஃபவுண்டர் திரு பரத்குமார் ஒரு ஆட்டோ டிரைவர் ட்ரெண்ட் அனுப்புற ஒரு ஆட்டோ டிரைவராக அவரோட வாழ்க்கைய ஆரம்பித்து இன்னைக்கு ஒரு நாற்பது வண்டிக்கு முதலாளி இருக்காரு அது இல்லாமல் ஒரு நூறு வண்டிக்கு வெளியே வார்டர் கொடுத்துட்ருக்காரு இருக்காரு எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாமல் அவரோட தொழிலை ரொம்ப சுதந்திரமா பண்ணிட்டு இருந்தாரு அவரோட எண்ணத்துல இருந்து தான் அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு இத நான் வந்து ஒரு ஓட்டுநராக ஆரம்பிச்சேன் நான் இன்னைக்கு முதலாளி ஆயிருக்கேன் என்ன மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் இன்னும் ஓட்டுநராகவே இருக்காங்க அவங்கள திரும்ப முதலாளியா மீட் எடுக்கணும் அப்படின்னாங்க அந்த மீட் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு தொழில்நுட்பத்தோட உதவி தேவை அந்த தொழில்நுட்பத்தை அவங்க கைக்கு சரியான தொழில்நுட்பத்தை கொண்டு போய் கொடுக்கணுன்றதுக்காக பவுண்டர் பிங்கு பரத் நாங்க எல்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் டாக்ஸினா இந்த ஆப் வந்து மக்களையும் ஓட்டுநர்களையும் இணைக்கிற ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும் ஆக்சுவலாக அவங்க யாரும் ஓட்டுநர்கள் கிடையாது அவங்க எல்லாமே வந்து முதலாளிங்க பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் சில பேர் இருபது லட்சம் போட்டு ஒரு வாகனம் வச்சிருக்கிற முதலாளிங்க அந்த முதலாளிகளை திரும்ப தான் டாக்ஸினோட வேலை அவங்ககிட்டே போய் நீங்கள் நீங்க பண்ணுறீங்கன்னா நான் ஒரு கேப் டிரைவரா இருக்கேன் கால் டாக்ஸி டிரைவரா இருக்க மாதிரி அவங்க டிரைவர் கிடையாது அவங்க வந்து முதலாளிகள் இந்தியாவோட அடிப்படையே வந்து எம் சொல்லப்படுற சிறு குறு தொழில் வந்து மேலே வரதான் அதுல ரொம்ப முக்கியமானவங்க ஓட்டுநர்கள் இவங்கெல்லாம் வந்து சிறு குறு தொழில் முனைவர்கள் அந்த தொழில் முனைவர்கள் மனநிலையே திரும்ப கொண்டு வந்துட்டோம்னா அவங்க தொழில் அவங்க பெருசா போக முடியும் இன்னைக்கு அதுக்கு தொழில்நுட்பம் ஒரு இடைஞ்சலாக இருந்தது அந்த தொழில்நுட்பத்தை அவங்களுக்கு ஜனநாயகப்படுத்துறது தான் டாக்ஸினால் இன்னைக்கு சென்னையில் லான்ச் பண்ணியிருக்கோம் போன வருஷம் சேலமில் லான்ச் பண்ணியிருந்தோம் இப்போ சென்னை இன்னும் அடுத்தடுத்த மாதங்களில் தமிழ்நாடோட மற்ற மாவட்டங்களுக்கும் கொண்டு இருக்கோம் நம்ம ஆப்போட சிறப்பம்சங்கள் என்னென்னா நாம் கமிஷன் சார்ஜ் பண்ணுறது கிடையாது நம்ம பிளாட்ஃபார்மாக அவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு மாத சந்தா சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் மட்டும்தான் நம்ம கலெக்ட் பண்ணுறோம் கமிஷன் நாங்கள் வாங்குறதில்ல அதே மாதிரி அந்த வண்டியோட முதலாளி அவங்க அந்த வண்டியோட ஓனர் அவங்க அந்த வண்டிக்கான தேவை என்ன அந்த வண்டி எவ்வளவு சம்பாதிக்கணும் ஒரு கிலோமீட்டர் ஒன்றுனா அதுக்கு எவ்வளவு தேய்மானம் இருக்கு அதுல எந்த ரேட்டுக்கு கூட்டணும் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும்ன்றத வந்து முடிவு பண்ண வேண்டியது அவங்க ஏன்னா அது அவங்க தொழில் அதனால அந்த ரேட்டு முடிவு பண்ற சுதந்திரத்தை நாங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் இந்த சுதந்திரத்தை கொடுக்கும்போது அவங்க பயணிகள் கிட்ட நிறைய சார்ஜ் பண்ணிட்டா என்ன பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் ஸோ நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்தையும் தெளிவாக அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இதுதான் குறைந்தபட்ச வாடகை இதுதான் அதிகபட்ச வாடகைன்னு ஒரு ரெண்டு ரேட்டு வச்சுருக்கோம் அந்த ரேட்டுக்குள்ளே ஒரு ரேட்டை அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் ஸோ அவங்களுக்கும் தொழில் லாபகரமானதாக இருக்கும் மக்களுக்கும் சரியான வாடகையில் வாடகை வண்டி கிடைக்கும் ஸோ இதுதான் நம்மளோட சிறப்பம்சம் அண்ட் ரெண்டாவது சிறப்பம்சம் வந்து நம்ம ஒரு ஆப்பு டெக்னாலஜி இன்னைக்கு ஒரு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு உலகம் ஃபுல்லாக சர்வீஸ் ரன் பண்ண முடியும் ஸோ நம்ம யார் இருக்கும் இன்னைக்கு நம்ம ஃபோனில் யூஸ் பண்ற நிறைய ஆப் வந்து அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்கு கம்பெனி எங்கே இருக்கு யார் எங்க இருந்து ரன் பண்றாங்க அப்படின்ற எந்த விதமான தகவலுமே இல்லாம தான் நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் பட் அது வந்து நம்ம கேப் இண்டஸ்ட்ரிக்கு வருமா சரிப்பட்டு வருமானா வராது ஏன்னா மக்கள் தினசரி புலங்குற ஒரு விஷயம் இங்கே ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்குன்னா அதை தீர்த்து வைக்கிறதுக்கான சரியான கஸ்டமர் கேர் சென்டரும் டிரைவர் கேப் சென்டரும் தேவை இதை அட்ரஸ் பண்ணும் விதமாக உலகத்திலேயே முதல் முறையா ரைட் ஹெய்லிங் ஆப்பை சர் சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸா பிரான்ச்சைசி மாடல்ல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த ஊர்ல ஏற்கனவே டிராவல் இண்டஸ்ட்ரியில நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்தவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்க கிட்ட கொடுத்துருக்கோம் ரைட் ஹீலிங் மாடல் இதுதான் முதல் சிஸ்டம் இதை நாங்கள் கொண்டு வந்ததுக்கு பிரான்சைசி கொண்டு வந்ததுக்கே நம்ம பிரான்ச்சை டெபாசிட் வாங்குற அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை பிரான்ச்சைசிக்கான எந்த டெபாசிட்டும் நம்ம கலெக்ட் பண்ணதில்ல அங்க அவங்க அந்த ஊருக்கான அடையாளமா இருப்பாங்க அவங்க முகமா இருப்பாங்க திருச்சியில் போய் இறங்குற ஒரு சிக்கல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஊரில் அவங்க தான் உங்களோட முதல் கான்டாக்ட் அவங்க வந்து உங்கள் ப்ராப்ளத்தை சரி பண்ணி கொடுப்பாங்க ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பிரான்ச்சைசி அடிப்படையில் இதை கொண்டு போக போகிறோம் இதே மாடல் தான் இந்தியா ஃபுல்லாக கொண்டு போகிறோம் இதை நாங்கள் எடுத்துக்கிட்டது நம்ம கவர்மெண்ட்டோட லோக்கல் கவர்னன்ஸ் மாடல் லோக்கல் கவர்னன்ஸ் மாடல் அதாவது அதிகாரத்தை வந்து நம்ம பகிர்ந்து கொடுக்கும்போது அது எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும் அந்த மாடலை தான் இதோட டிஸ்ட்ரிபியூஷனை நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் ஸோ டாக்ஸினா வி ஆர் நாட் ஜஸ்ட் அண்ட் ஆப் வி ஆர் பீப்புள்ஸ் கேப் அண்ட் டிரைவர்களுக்கும் வெறும் வண்டியிற்கான ஆப்பை மட்டும் கொடுத்தா சரிப்பட்டு வராது அவங்க வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய சப் சிஸ்டம்ஸ் தேவை அது எல்லாத்தையும் கொடுக்கும் விதமாக ஏ டு ஆஃப் டாக்ஸின்னு ஒரு ஈகோ சிஸ்டத்தையே உருவாக்கியிருக்கோம் அதில் வந்து அவங்களுக்கு தேவையான இன்சூரன்ஸ் ரிலேட்டடான உதவிகள் அண்ட் அவங்க தொழிலில் அடுத்த லெவலுக்கு மேலே வரதுக்கான நாலேஜ் ரிலேட்டடான உதவிகள் அவங்களுக்கு ஏதாவது கடினமான டைம் வந்ததுன்னா அதுக்கு உதவு பண்ணுறதுக்கானது அவங்கள வந்து ஐசி இன்ஜின் அதாவது டீசல் இருந்து எலக்ட்ரிக் இன்ஜின் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு தேவையான உதவுகள் இப்படி அவங்க தொழிலில் எந்தெந்த இடத்தெல்லாம் தோய்வடைவாங்களோ அங்கே அந்த தோய்வடையாம அவங்கள மேலே கொண்டு வர்றதுக்கு எங்கெல்லாம் கரெக்டான சிஸ்டம் தேவையோ அதை எல்லாத்தையும் சேர்த்துன ஒரு ஈகோ சிஸ்டம் தான் டாக்ஸினா ஸோ நாங்கள் மறுபடியும் ஒரு ஆப் கிடையாது வியார்என் ஈகோ சிஸ்டம் என் கம்ப்ளீட் ஈகோ சிஸ்டம் இந்த ஈகோ சிஸ்டத்தை தான் இன்னைக்கு சென்னையில் லான்ச் பண்ணியிருக்கோம்

சார் இந்த பிரச்சனைக்கான அதாவது நாங்க இந்த ஆப் உருவாக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு எட்நூறு டிரைவர்ஸ் கிட்ட நாங்க போய் பேசணும் சார் அவங்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை வருதுன்னு அந்த பிரச்சனைக்கான அடிநாதம் என்னன்னு போய் அங்க சால்வ் பண்ணிருக்கோம் நீங்க சொல்ற பிரச்சனை எங்க வருதுன்னா அவங்களுக்கு சரியான அமௌண்ட் கிடைக்கிறது இல்லை இன்னைக்கு நீங்க சொல்ற முன்னூத்தி ஐம்பது ரூபா இருந்தாலும் அவங்க கைக்கு கடைசியா போய் சேர்றது அதுல முப்பது நாற்பது பர்சன்ட் உங்களுக்கு கமிஷனா போயிட்டு தான் மீதி கைக்கு போய் சேரு அதை வச்சுட்டு அவங்க பியூல் பார்க்கணும் அவங்களோட வருமானம் வண்டிக்கான தேய்மானம் இப்படி எல்லாம் இருக்கும்போது அந்த தொகை அதாவது அவங்க கைக்கு கிடைக்கிற தொகை அந்த சவாரிக்கு போதுமானதா இல்லை தான் நாங்க வந்து ரேட்டை அவங்க கிட்ட கொடுத்துட்டோம் இந்த சவாரி வருது இதுக்கான ரேட்டு நீங்க தான் சொல்ல போகிறீங்க அந்த ரேட்டு பயணிக்கு கட்டுப்படி அவங்க ரெண்டு பேரும் டிராவல் ஆக போறாங்க ஸோ ரேட்டோட அந்த விஷயத்த அவங்க கிட்ட கொடுக்கும்போது நீங்க சொன்ன அந்த பிரச்சனை வராது சார் ஏன்னா இங்க ரேட்டை நாங்க தீர்மானிக்க நாங்க ஒரு அளவுகோலை தான் தீர்மானிச்சிருக்கோம் இது மினிமம் இது மேக்ஸிமம்ன்ற ஒரு அளவுகோல் இந்த அளவுகோலுக்குள்ள அவங்க வந்து ரேட்டை கேட்க போறாங்க அது பயணிக்கு கட்டுப்படி போது அவங்க பயணம் பண்ண போறாங்க இந்த பிரச்சனை அந்த இடத்துல வராதுங்க சார் நானே ஒரு

இப்போ வந்து இப்போ நீங்கள் இங்கே ராமாபுரத்தில் இருக்கோம் நீங்கள் வந்து வடவள்ளி போகணுன்னு நினைக்கிறீங்க நீங்கள் மற்ற ஆப்பில் கேப் புக் பண்ணும்போது உங்களுக்கு டேரெக்டாக ஒரு ரைடு அலகேட் ஆயிடும் நம்ம ஆப்பில் என்ன நீங்க நீங்கள் இங்கேருந்து நான் வடவள்ளி போகிறேன் அப்படின்னு நீங்க ஒரு ரைடு ரெக்வஸ்ட் போட்ட உடனே சுற்றி ஒரு அஞ்சு டிரைவர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேருக்குமே இந்த ரெக்வஸ்ட் போகும் ஆனால் உங்கள் பேர் என்ன மோகன் சாருக்கு வந்து இந்த மாதிரி ராமாபுரத்தில் இருந்து வடவள்ளி போகிறதுக்கு ஒரு ரைடு வந்துருக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ரேட் படி உங்களுக்கு நூற்றம்பது ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காட்டும் நான் வரேன் அப்படின்னு ஒரு ரைடை ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லிஸ்ட் வரும் உங்களுக்கு என்ன ஒரு லிஸ்ட் வராது இந்த சுத்தி இடத்துல அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேரோட லிஸ்ட்டு உங்களுக்கு வரும் ஒரு டாட்டா இண்டிகா இருக்கு ரெண்டு நிமிஷத்துல வந்துருவாரு அவர் நூற்றி ஐம்பது ரூபா கேட்கறாரு ஒரு இட்டியாஸ் இருக்கு அவர் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாரு இரநூறுவா கேட்கறாரு இன்னொரு டாட்டா இண்டிகா இருக்கு அவங்க வந்து எட்டு நிமிஷத்துல வராங்க நூற்றி எழுபது ரூபா கேக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு அஞ்சு ஆப்ஷன்ஸ் வரும் தான் இந்த அஞ்சு ஆப்ஷன்ஸ்ல உங்களுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகுது இந்த வண்டி நல்ல வண்டியா இருக்கு வண்டியோட ரேட்டிங் கரெக்டாக இருக்கு எனக்கு சீக்கிரத்துலேயும் வருதுன்ற இந்த நாலு ஆப்ஷனையும் வச்சு தான் நீங்கள் ஒரு முடிவெடுக்கிறீங்க ஸோ நீங்கள் எந்த வண்டியில் பயணம் பண்ண போகிறீங்க எந்த ரேட்டுக்கு பயணம் பண்ணி போறீங்கன்றதே நாங்கள் ஒரு ஆப்ஷன் கொடுக்க போகிறதில்ல அஞ்சு ஆப்ஷன் கொடுக்க போகிறோம் அதில் ஒன்று சூஸ் பண்ணி தான் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க ஸோ வண்டியை ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஓட்டுநர் அவருக்கும் நான் என்ன ரேட்டுக்கு ஓட்ட போறேன்றது தெளிவாக தெரியும் நீங்களும் எனக்கு இந்த ரேட்டு கட்டுக்குடியாக இருக்கு நான் இதை எடுத்துக்கிறேன்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க ஸோ ரெண்டு பேருக்குமே இந்த ஆப்ஷனை கொடுக்குறோம் இப்போ இருக்கிற எந்த ஒரு தளத்துலேயும் அந்த ஆப்ஷன் கிடையாது உங்களுக்கு ரேண்டமா ஒருத்தர் அசைனாவாரு ரேண்டமா ஒரு ரேட் வரும் இந்த ரேட் வந்து வேற இடத்துல வந்து நிர்ணயிச்சு வரும் சோ நாங்க அந்த இடத்த வந்து ஜனநாயகப்படுத்திருக்கோம் சுதந்திரப்படுத்திருக்கோம் பொருள் வச்சிருக்கிற அவர் எனக்கா ஆனால் இது எங்க இருந்து இந்த ஆப் ஈகோ சிஸ்டத்தெல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல நம்ம ஆட்டோ தான் நம்ம என்ன பண்ணுவோம் ரோடுக்கு போவோம் ஸ்டாண்ட்ல இருக்கும் ஆட்டோ இல்லை வழியில் ஆட்டோ இருக்கும் ஒரு நாலு பேர்கிட்ட கேட்போம் அவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க நாம் ஒரு ரேட்டு கேட்போம் ஃபைனலாக என்னாகும் ஒரு இடத்துல நம்ம வந்து ஒத்து போவோம் ஓகே இந்த ரேட்டில் போகலாம் அப்படின்னா அந்த வண்டி எடுத்துகிட்டு போனீங்களா அது அப்படியே ஆப்பா கன்வெர்ட் பண்ணியிருக்கோம் ஸோ ஒரு ஓட்டுநர் அவர் ரைடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் இந்த ரேட்டுக்கு தான் போறேன் நான் தான் இந்த ரைடை கேட்குறேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு ஒரு பயணியும் நான் இந்த ரேட்டுக்கு எனக்கு இந்த நான் சொகுசாக போனோம் எனக்கு இண்டிக்க இன்னோவா வேணும் அப்படின்னா இன்னொரு ஐம்பது ரூபா ஜாஸ்தியாக தான் இருக்கும் அந்த முடிவை அவர் தான் எடுத்துக்கிறார் எனக்கு இன்னோவா வேணும் நாற்பது ரூபா ஜாஸ்தியாக கொடுக்க ரெடி எனக்கு அஞ்சு நிமிஷத்தில் வருது நான் இதில் போகிறேன் அப்படின்னு அவரோட ஒப்புதல் ஓட்டுநரோட ஒப்புதலுக்கு அப்புறம் தான் இங்கே ரைடே கனெக்ட் ஆகுது ஸோ அதனால நீங்கள் சொன்ன அந்த ப்ராப்ளம் வராது சாலைகள் வந்து ரொம்ப முக்கியமான இந்த டாக்ஸியை ரோட்டில் இருக்கும் இப்போ என்னுடைய மா கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சாலைகள் வந்து ஒரு விஷயம் இருந்துட்டே இருக்குது ஏன்னா எப்பவுமே வந்து மலைகள் அதிகமாக பெய்து இருக்கிற இடம் ஸோ அப்படி இருக்கும்போது ரோடுகள் வந்து இருக்கு அது வந்து நம்ம ரிக்வஸ்ட் கொடுத்து நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம் பட் ஆனால் நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு நிரந்தர தீர்வாக எதுவுமே இல்லை இப்போ முன்னாடிக்கு ரோடுகள் எல்லாம் பரவாயில்ல விரைவில் சரி செய்யப்படும் ரோடோட யூசேஜ் நிறைய ஆகிட்டே இருக்கும்போது இப்போ மெட்ரோஸும் சரி இதெல்லாம் வரும்போது வந்து நம்மளுடைய வந்து ஸ்பிட் ஆக ஆக இந்த யூசேஜ் மைண்ட் அதை கண்டிப்பா பண்றதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தட்டமாக இருக்கும் சென்னை ரோட்ஸ் வந்து என்ன பொறுத்திருக்கோம் மெயின் எல்லாம் நான் பெரிய தெரியறது இல்ல அத நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆஹ் தெருக்கு குறுகிற சத்துகள் வந்து ஸ்ட்ரீட்ஸ் லேன்ஸ் அதெல்லாம் வந்து கொஞ்சம் படுகிறது இருக்கு அதுவும் லோக்கல் தான் அவங்க பார்த்து இது பண்ணேன் ஏன்னா அவங்களுக்கு ஜென்ரிக்கே நான் வந்து எல்லா ஊருக்கும் தெரியாது அவங்க சொல்ல முடியாது மெயினால போக வேண்டிய ஹைவேஸும் சரி நம்ம மெயின் ரோட் வந்து கண்டிப்பா பராமரிக்கிற ஆர்வே நடத்த உடனடியாக சென்னையில எல்லாருமே வந்து தண்ணீர் எல்லா சேஃப்டியா கொண்டு வராங்க ஏன் மக்கள் தின பயன்படுத்த பயன்படுத்தோட அதே மாதிரி ஒரு காலத்துலயே கரெக்ட்டு ரெடி பண்ணாங்க

சென்டரும் ஸ்டேட்டும் வந்து இணைந்து பண்ணும்போது அந்த ஃபண்ட்ஸ் கரெக்டா வரான இந்த லோக்கல் பன்ஸ் இப்போ சித்தியபோது ஒரு கவுன்சில அந்த வார்ட்ல அவங்களுக்கு அதை வந்து விக்ரைஸ் பண்ணிட்டு சில இடங்கள் என்னன்னா முடியலன்னா திருப்பி அடுத்த இது போகும்போது அந்த ஹோல்டில் இருக்கிறது ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரே நாளில் எல்லாரோடயும் போட்டு முடிக்க முடியாது ஆனா வந்து அதுக்கான வேலை நடந்து ஏதாவது இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ரோடு போட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க இது ஒன்னொரு போட கூட ஒன்னொரு பழுதாயிட்டே தான் இருக்கு இது ஒரு ரொட்டேஷன் மாதிரி தான் போயிட்டு இருக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல தீவிரம்

ஏன் காவல்துறைக்கு இல்ல இப்ப இது ரெண்டு விதமா எடுத்துக்கணும் அதாவது வந்து காவல்துறையினர் வந்து அத்துமீறி சொல்றது சொல்றோம் அதே போல வந்து நம்மளும் ரூல்ஸ் ஃபாலோ பண்றோமா ரெண்டு சைடு பேலன்ஸ் இருக்கணும் நீங்க வந்து ஒரு சில காவலர் செய்யற இதை அதே மாதிரி நம்ம பப்ளிக்கும் வந்து எவ்வளவு அத்துமீறி பண்ணிட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ட்ரக் டிரைவ் இருக்குது எவ்வளவு கேஷ் டிரைவிங் இருக்குது இது எல்லாமே சோ இது வந்து மியூச்சுவலா வந்து நீங்க தவறே செய்யாட்டி வந்து அப்படிங்கிற அவசியமே வர

இந்த ஆப் மூலியமா வந்து என்ன சேஃப்டி பண்ணியிருக்கேன்னு டெக்னிக்கலா நம்ம கொடுக்கணும் ஆனா வந்து இந்த சம்பவங்கள் தவிர்க்கிறதுக்கு வந்து நான் என்ன இன்னும் என்னான்ஸ் பண்ணணும் அதாவது வந்து ஒரு கண்காணிப்பு ஒரு அலாம் சிஸ்டமோ இல்லாட்டி ஒரு ஜிபிஎஸ் ஸ்டாக்கிங் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வந்து கண்டிப்பா ஜிபிஎஸ் ஸ்டாக்கிங் இருக்கும் ஜிபிஎஸ் ஸ்டாக்கிங் இருக்கும் எங்க நடந்துருக்கு அடுத்த தொழில்நுட்பம் வந்து நம்ம ஒரு க என்ன சொல்றது ஒரு ஸ்டார்டிங் பட்டன் மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வரும் ஏன்னா இது வந்து அடுத்த டெவலப்மெண்ட் தான் இருக்கும் ஸோ யாரோ ஒருத்தர் வந்து வண்டியில ஏர் வாங்கி பண்ணிப்பா ஒரு சமீபத்துல ஒரு இது கெட்ட ஒரு டெலிவரிக்கு போனை கேட்கலாம் போனை கொடுக்கும்போது போனை வாங்கிட்டு கோவப்பட்டோம் சோ இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பாராத ஒரு சம்பவம் இது வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு வந்து காவல்துறை வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து ஆகணும் கண்டிப்பாக அது ஒரு நடந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த மாதிரி ஆப் டெவலப்பர்ஸ் வந்து இன்னும் அதை வந்து என்ன பண்ணுறது ஏன்னா இவங்க இதில் என்ன இப்போ இன்சூரன்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க ஆப்பில் பொறுத்தவரை டிராவலர்ஸ் வந்து ஒரு இன்சூரன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க ஸோ அது ஒரு சேஃப்டி இருக்குது அது அதே போல் வந்து அடுத்த ஒரு அவங்களுடைய வண்டியில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அது சேஃப்டிக்கு எதா பண்ணுறது வந்து அவங்க டெக்னிக்கலா ஒரு ஆப்பில் இருக்கணும் கொடுத்துருந்தப்போ ஆப்பில் வந்து ஒவ்வொரு டிரைவர் அட்டாச் ஆகும்போது அவங்களோட கம்ப்ளீட் டாக்குமெண்டேஷனையும் நான் அந்த ஸ்க்ரீன் பண்ணிட்டு தான் உள்ள அட்டாச் பண்ணுறது அதுக்கான அந்த என்ஐசி இன்டகிரேஷனும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார் அவங்களுக்கு அவங்க மேலே எஃப்ஐஆர் இருந்தது ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா அதனால தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டுநர் சங்கத்திலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க அவங்க கூட நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கிறது இந்த மாதிரியான சிக்கல் வரும்போது அவங்கள எல்லாத்தையும் கண்டறிஞ்சு அதை திவர்த்தி பண்ணுறதுக்கு தான் அவ்வளோ பேரும் நம்ம கூட துணை இருக்காங்க ஸோ பயணிகளோட பாதுகாப்பு ரொம்ப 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 முக்கியம் அதை உறுதி செய்யும் விதமா அண்ட் நம்ம சொன்ன மாதிரி நம்ம பவுண்டரோட அஹ் பிளான்ல என்ன இருக்குன்னா இன்னும் உள்ளுக்குள்ள வந்து நம்ம கேமரா பிக்ஸ் பண்ணலாம் இப்ப நீங்க உங்க குழந்தைகளையோ இல்ல வீட்டுல இருக்கிற வைஃபோ அனுப்பிச்சிங்கன்னா அவங்க அனுப்பிச்சதுக்கு அப்புறம் காருக்குள்ள அவங்க எப்படி இருக்காங்கன்ற சேஃப்டியை நீங்க உங்க போன்ல இருந்தே கேமரால பாக்குறதுக்கான எக்யூப்மெண்ட்டுக்கு எல்லாம் நாங்க இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சோ அந்த சேஃப்டி சிஸ்டம் கொண்டு வர போறோம் அதே மாதிரி வந்து தமிழ்நாடு காவல்துறையோட இணைஞ்சிட்டு காவலனை கூட கனெக்ட் பண்ண முடியுமா வேற என்னென்ன சாத்திட்டு இருக்கு உள்ள கேமராவை இன்க்ளூட் பண்றதுக்கான தொழில்நுட்ப சாத்தி எப்படி இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்கோம் அண்ட் குறிப்பா தொழிற்சங்கங்கள் நம்ம கேப் ஓட்டல் இருந்த தொழிற்சங்கத்து கூட நம்ம இவ்வளவு கனெக்டடா இருக்கிறது இந்த மாதிரியான சிக்கல்கள் வரும்போது அதை இமீடியட்டா சால்வ் பண்ணணும்னா நான் முதல்ல சொன்னீங்களா நீங்க இந்த பிரான்சைசி மாடலில் கொண்டு போனதுக்கான ரீசனும் அதுதான் ஒரு ப்ராப்ளம்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அங்க இருக்கிற ஆள் அந்த லோக்கல் ஆள் பிசிக்கலா உள்ள இறங்கி பிரச்சனையை அவுட் பண்ணணும் அப்படின்றதுக்கான வேலைகளுக்காக தான் நம்ம மாடல் கேட்டு ஸோ நம்ம டிரைவர்ஸுக்கு எந்த அளவுக்கு சுதந்திரத்தை கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு மக்களுக்கு சரியான விலையில நாங்க சரியான விலையில இந்த கேப் சேவையை கொடுக்கணும் பாதுகாப்பான முறையில கேப் சேவையை கொடுக்கணும் சுத்தமா வண்டி ரொம்ப அதாவது கேப் எப்பவுமே நம்ம வந்து பிளஷர் காரணம் சொல்லுவோம் அந்த காலத்துல இன்னைக்கு வந்து அந்த பிளஷர் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு போகுது அந்த பிளஷரை திரும்ப கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு ஒரு சிறந்த சேவையை கொடுக்கறதா எங்களுக்கு ஸோ நாங்கள் கஸ்டமர் அண்ட் டிரைவர் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிளாட்ஃபார்மா இருந்து ரெண்டு சைடுமே சர்வீசஸ என்ஹான்ஸ் பண்றதா எங்களோட கடமைகள் சார் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு கடைசி படம் கடைசி படம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறப்பா அதெல்லாம் தண்ணியில தான் இருக்கணும் அடுத்து திரைக்குற சொல்லி தாடி பாலாஜி சேர்த்து கொண்டு சொல்லியிருக்காரு அவங்க ஏற்கனவே பாண்டி செஞ்சிருக்காங்க தண்ணியை பத்தி கேட்கிறாங்க ரெண்டு நாள் பாடி இதே மாதிரி வீட்டாக சொல்லியிருக்கிற திருமாவளவன் சொன்னது வந்து இவங்க வந்து இந்த மாதிரி தரத்தாழ்ந்து கேட்டிருக்காங்கன்னா மணி மதி கேட்கிறாங்க அவங்க வந்து அவங்க மனசுல வளர்த்தா மனித இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்காரு பண்ணியிருக்காரு திருமாவளவன் நான் எனக்கு என்ன சொல்ல வருது இப்ப தாலிபால இருக்கிறது ஏன்னா அவங்க முன்னாள் ஆளுநராக இருந்திருக்கிறாங்க இப்பதான் இவங்க அரசியல் டாக் பண்றாங்க அரசியல் டாக் பண்ணும்போது போது விஜய் கூட தாலிபால தான் உள்ள நுழையிறாங்க ஒரு சாமி பூஜை உடனே அரசியலுக்கு ஒரு கவுண்ட் கொடுக்குறாங்க அதுவும் கரெக்டா கொடுத்தா பரவாயில்ல இப்போ இப்போ ஊடகத்துல பாத்தீங்கன்னா வந்து கருத்துக்களை வந்து பேசுவதற்கு கருத்து சுதந்திரம் இருக்கு அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க இப்போ விஜயேந்தன் வந்து இப்போ வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க இப்போதான் இப்போ அந்த காலத்தில் இப்பதான் நடிக்காங்க மாநாடு நடக்க போகிறது ஏன்னா அவங்க வந்து எல்லாமே ஒரு பேஸ்டு மேடலில் போயிட்டு இருக்கிறாங்க ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவங்களுடைய அரசியல் இன்றி வரும்போது வந்து விமர்சனம் வந்து பண்றது எல்லாருக்கும் வச்சிருக்கு ஆனால் மாநாடு நடக்கட்டும் நடக்கட்டும் அது வந்து அது எப்படி கொண்டு போறாங்கன்றதை பார்த்து நம்ம பேசணும் தான் நான் சொல்லுவேன்

இல்லை வேலையை விட்டுட்டு வாங்கன்றது வந்து ஒரு சரியான இதில் அதை நம்ம சொல்லி ஏன்னா வந்து பெற்றோர்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஒருத்தர் படிக்க வச்சு ஒரு வேலையை சேர்ந்து அவங்க ஒரு ஃபேமிலி இருக்கும் அவங்களுடைய பொருளாதார இதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது வேலையை விட்டு வாங்கன்ற அந்த ஒரு ஒரு மோகத்துக்காக வந்து தொழிலை விட்டுட்டு வந்து ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு வரணுன்றது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள இல்லாதவங்க தான் ஆனால் வந்து கண்டிப்பாக இந்த மாநாடுக்கு வந்து அவங்க ரசிகர்கள் வாங்கன்னு சொல்லி இன்வைட் பண்ணுறத அவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க ஸோ அதாவது இப்போ தொழில் விட்டுட்டு வாங்க எல்லாமே வேலை விட்டுட்டு வரவும் போறது இல்லை அதாவது இது எல்லா இளைஞர்கள் எல்லாரையும் வந்து வாங்க அதை கொடுக்கறதுக்காக அது ஒரு வார்த்தையை வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்த முடிக்கிறேன் வேலை விட்டு கூட வாங்கன்னா அப்போ வந்து அவங்க ஃபேமிலியும் அதை பத்தி கவலை இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்கு வருது அப்போ இந்த மாநாடு நடந்து கொடுத்தா எப்படி இருக்கும் இருக்காங்க

பன்னர்மற்ற உறுப்பினர்னால வந்து நமக்கு அந்த வாய்ப்புகள் வந்து கட்டாமையதில்லை பன்னலான ஒரு இது இருக்கும்போது கூட எலெக்ஷன் டைமாக இருந்தது ஸோ அதனால் வாய்ப்புகள் எதுவும் இல்லை ஏன்னா எல்லாம் என்கிட்டேயர் நம்ம அழகுப்பான ஃபேமிலி எல்லாருக்குமே நம்ம மட்டும் இல்லாததுக்கு ஒரு மற்றம்தான் இருக்குது தேங்க் யூ ஸோ தேங்க் யூ அதனால ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா ஸோ மக்களுக்காகவும் ஓட்டுநர்களுக்காகவும் உருவாக ஆப் இது